கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு தமிழக மக்களால், தமிழ் மக்களால் நேசிக்கப்பட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நேரத்தில் விஜயகாந்த் அவர்கள் கடந்து வந்த பாதை குறித்து நம்ம பல விஷயங்கள் பேசியிருக்கோம். எம்ஜிஆர் மீது தீவிர பற்று கொண்டவர், கிட்டத்தட்ட கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னாங்கல்ல, அள்ளி கொடுத்தவர் எம்ஜிஆர், அதை எங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கேற்றார் போல விஜயகாந்த் அவர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் தற்பொழுது இங்கே இருக்குது. அதில் குறிப்பாக எம்ஜிஆர் பயன்படுத்தின ஒரு பிரச்சாரத்திற்காக பயன்படுத்தின வாகனம் இங்கே பார்க்க முடியும். TNW 2005 அப்படிங்கிற இந்த வாகனம் வந்து ஜானகி அம்மாள் vijayakanth அவர்களுக்காக கொடுத்தது. எம்ஜிஆர் அவர்கள் பிரச்சாரத்திற்காக பயன்படுத்தப்படும் பொழுது பல வசதிகள் அப்பொழுதே உள்ளே இருந்தது. படுக்கை அறை, ஏசி எல்லாமே இருந்தது. எம்ஜிஆர் மீது தீவிர பற்று வச்சிருக்காரு, ரொம்ப நேசிச்சிருக்காரு விஜயகாந்த் அப்படின்னு உண்மை தெரிந்ததற்கு பிறகு ஜானகி அம்மாள் இந்த வண்டியை விஜயகாந்த் சாருக்கு கொடுத்தாங்க. அந்த வண்டியை வைத்துக்கொண்டு தான் மதுரையில் மாநாடு நடக்கும் பொழுது தன்னுடைய கட்சியை அறிவிக்கும் பொழுதும் இந்த வண்டியில தான் வந்தார், கம்பீரமாக வந்தார். ஸோ அந்த வண்டி தான் தற்பொழுது இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த வண்டியை நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், முழுக்க முழுக்க வண்டி பழமையாக இருந்தாலும் வண்டியோட எண் TNW 2005. மேலே எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படம் அப்படியே தான் இருக்குது. இன்னும் அந்த புகைப்படம் இன்னும் குறையவே இல்லை. அந்த புகைப்படத்தை அவர் இன்னும் மாற்றவும் கிடையாது. ஸோ அந்த புகைப்படங்கள் அப்படியே இருக்குது. ஓடாத அந்த வண்டி அப்படியே ஓய்ந்து கிடக்கிறது அவர்கள் நினைவுகளோடு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அந்த வண்டிகளை உள்ளே நீங்கள் பார்க்கலாம். எம்ஜிஆர் அவர்கள் விஜயகாந்துக்காக கொடுத்த வண்டியாக தான் இதை பார்க்க முடியும். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் இதில் தான் பிரச்சாரம் பண்ணார், எம்ஜிஆரும் இதில் தான் பிரச்சாரம் பண்ணார், விஜயகாந்த் அவர்களும் இதில் தான். ஸோ இருவருடைய நினைவுகளும் இங்கு தான் இருக்குது. விஜயகாந்த், எம்ஜிஆர் இருவருடைய நினைவுகளுடைய வண்டியை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதற்கு இன்னொரு புறம் விஜயகாந்த் மற்றும் அவரது மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பயன்படுத்தின இன்னொரு வண்டியும் சைடில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அந்த வண்டியும் நீங்கள் அப்படியே பார்க்கலாம், இங்கே இருக்குது. இதுதான் விஜயகாந்த் அவர்கள் பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தினது. அதுலேயும் குறிப்பாக எம்ஜிஆர் அவர்கள் பயன்படுத்தின ஒரு வாகனத்தை ஒரு பரிசாக வாங்கி அதிலிருந்து கட்சி ஆரம்பித்து அதை ஒரு நினைவாக வைத்திருக்க அந்த வண்டி தற்பொழுது வண்டி பழுதடைந்து ஓரமாக நிற்குது. ஆனால் பல நினைவுகளையும் தமிழக அரசியலில் பல மாற்றத்தை ஏற்படுத்திய வார்த்தைகள் வந்த ஒரு வண்டியாக தான் இந்த வண்டியை நான் பார்க்க முடியும். ஸோ அந்த வண்டிகள் தான் இங்கே இருக்குது. vijayakanth அவர்கள் பயன்படுத்தின அந்த பிரச்சார வாகனம் அங்கு நிறுத்தப்பட்டிருக்கு. அவருடைய நாய் ஒன்று, அதாவது விஜயகாந்த் அவர்கள் அன்பால் இங்கு வரும்பொழுது பார்த்துக்கிட்டதா சொல்லப்படுது. அது ரொம்ப, ஏன்னா அவருடைய மகனால் இங்கு வளர்க்கப்படுகிற நாய்க்குட்டி ஒன்று இருக்குது. மற்றபடி இவர்கள் இங்கு தான் பொருட்கள் வச்சுருக்காங்க. TNW 2005 2005 கட்சி ஆரம்பிக்கும் பொழுது மதுரையில் கம்பீரமாக விஜயகாந்த் இறங்கிய அந்த வாகனம் தான் இந்த வாகனம்.